I'm தலைவலைய போகமும் பொது திருப்புகள் வெற்றி முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரூகரா வேல் முருகாவேல் வேல் முருகாவேல் வேல் முருகாவேல் வேல் தலைவலைய போகமும் சலனமிகு மோகமும் தவறு தரு காமமும் கனல் போலும் தனிவரிய கோபமும் துணிவறிய லோபமும் சமய வெகு ரூபமும் பிரிதேதும் அலமலம் என எழும் தவர்கள் அனுபூதி கொண்டு அறியும் ஒரு காரணம் தனி நாடா ததிமத புராணமும் சுருதிகளும் ஆகி நின்று அவரி மிதமாய் விளம்புவதோதான் கலக இரு பாணமும் திலக ஒரு சாபமும் களபம் ஒழியாத கொங்கையுமாகி கவரும் அவதாரமும் கொடிய பரிதாபமும் கருதி இது வேலையெழுந்து கீராது மானுடன் கலவி புலிவாய் பொறும் குலிச கர திருநாடு குடிப்புக நிசாசரன் பொடிபட மகிதரன் குலைய நெடுவேல் விடும் பெருமாளே முருகா வேல் வேல்முருகாவேல் வேல் முருகா வேல் அலமலம் என எழுந்தவர்கள் அனுபூதி கொண்டு அறியும் ஒரு காரணம் தனை நாடா தரிமத புராணமும் சுருதிகளும் ஆகி நின்று அபரிமிதமாய் விளம்புவதோதான் குலைய நெடுவேல் விடும் பெருமாளே வேல் முருகாவேல் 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 வேல்முருகாவேல் முருகாவேல் முருகாவேல் வெற்றிவடிவேல் முருகனுக்கு பாடல் எண் ஆயிரத்தி நூற்று அறுபத்தி ஐந்து திருப்புகள் தலைவலைய போகமும் சலனமிகு மோகமும் தவறு திரு காமமும் சிறப்புற்ற எல்லையை கண்ட இன்ப சுகங்களும் சலனமிகு மோகமும் சஞ்சலம் மிக்க ஆசைகளும் பிழையுள்ள நெறியில் போகும்படி செய்யும் காம இச்சையும் கனல் போலும் தனிவறிய கோபமும் துணிவரிய லோபமும் சமயவெகு ரூபமும் தீப்போல அடக்கதற்கரிதான கோபமும் துணிந்து ஒரு நல்ல காரியத்தில் ஈடுபட விடாத லோபமும் ஈயாமை குணமும் சமய கோட்பாடுகளால் ஏற்படும் பல வேஷங்களும் பிரிதேதும் பிற எதுவும் அலம் அலம் ஏனா எழுந்து அவர்கள் கொண்டு அறியும் ஒரு காரணம் தனே நாடா அலம் அலம் ஏனா போதும் போதும் என்று எழுந்தவர்கள் ஞான உணர்ச்சியுடன் எழுந்தவர்கள் ஞானிகள் அனுபூதி கொண்டு தங்களது அனுபவ ஞானம் கொண்டு அறிகின்ற ஒரு மூலப்பொருளை நாடி உணராமல் ததிமத புராணமும் சுருதிகளுமாகி நின்று அபரிமிதமாய் விளம்புவதோதான் நிரம்ப மதக் கொள்கைகளையே சாற்றும் புராண வகைகளும் சுருதிகளும் வேதமொழிகளுமாக எடுத்து அபரிமிதமாய் அளவில்லாத வகையிலே பேசுவதோ பெரிது வெறும் பேச்சு பயன் தராது என்றபடி கலக ஒரு சாபமும் கலபமொழியாத கொங்கையுமாகி காமப்போரை விளைக்கும் பானமும் இரண்டு பானங்களாகிய கண்களும் திலகம் பொற்றிட்டுள்ள ஒப்பற்ற சாபமும் வில்லை போன்ற நெற்றியும் கலவி சார்ந்து நீங்காத கொங்கையுமாகி கவரும் அவதாரமும் கொடிய பரிதாபமும் கருதி இது வேலை என்று கிராத குல திலக மாளுடன் கலவி புரிவாய் உள்ளத்தை கவர்ந்த அவதாரமும் இந்த பூலோகத்திலே வந்துள்ள தோற்றத்தையும் வேடரிடையே வளர்ந்து திணிப்புணர்த்தி காக்க வேண்டி வந்த பரிதாபமான தொழிலையும் கருத்திலே வைத்து இதுதான் ஆட்கொள்வதற்கு தக்க சமயம் என்று கிராத வேடர்களின் குலத்திலகமாளுடன் குலத்தில் சிறந்த மானன்ன வள்ளியுடன் புணர்ச்சி நாடி புரிபவனே பொறும் குலிச கர வாசவன் திருநாடு குடிபுக நிசாச்சரன் பொடிபட மகீதரன் குலைய நெடுவேல்விடும் பெருமாளே சண்டை செய்யவல்ல வஜ்ராயுதத்தை கையிலே கொண்ட இந்திரனுடைய பொன்னுலகம் குடியேற அசுரன் சூரன் பொடிபட மகிதரன் பூமியை தாங்கும் ஆதிசேஷன் நடுநடுங்க வேலை செலுத்தின பெருமாளே ஞானிகள் அனுபூதி கொண்டு தங்களது அனுபவ ஞானம் கொண்டு அறிகின்ற ஒரு மூலப்பொருளை நாடி உணராது நிரம்ப கொள்கைகளையே சாற்றும் புராண வகைகளும் வேதமொழிகளும் ஆய்ந்து எடுத்து அறிவிலாத வகையிலே பேசுவது பயன் தராது ¡Vamos!